ஒரு 50,000 ரூபா 60 ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒரு காம்பாக்டான வண்டி பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹை கைஸ், ஈரோடு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா ரெனால்ட் குவிட் தான் பார்க்க போறோம். குவிட்ல 1000 சிசி வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Features என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டயர் நல்லா இருக்கும், ஏபிஎஸ் வந்துடும், டியூஎல் ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, உங்களுக்கு டோர் வைஸ் இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். 19,000 கிலோமீட்டர் உங்களுக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபாய் கேட்கறாங்க. ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் எடுத்துவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக் ரோட்டுல வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. மேலும் நம்மளோட கார் வீடியோஸ் நீங்க அப் டு டேட் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,13,000 தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டியரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்றோம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ தான் பார்க்க போறோம். வென்டோலேயே ஒரு ஹைலைன் வேரியன்ட் வெஹிக்கிள், 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 தான் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துருக்கு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு. உங்களுக்கு வண்டி அவ்வளோ நீட்டாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு, அலாய் வீல்ஸோட இருக்குது. உங்களுக்கு கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் அனுசரிச்சு எடுத்துறேன். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு தாட்டி நம்ம ஆஃபீஸ்ல இருந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வண்டியும் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றோம். நம்மளோட ரெகுலர் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஜாய் கார்ஸ் பழையபாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா Volkswagen Vento Highline வேரியன்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power windows, ABS, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பார்த்தீங்கன்னா டீசலு. உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா 4,50,000 ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 3.5 லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai i10 கிராண்டுங்க, 1.2 cc sport variant. இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 60,000 ரூபா நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கனாலே போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம். மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துருங்க. ஏர் பேக் வந்துடும். லெதர் சீட் கவருங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800ங்க. 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 25ங்க. உங்களுக்கு திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷன், சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாதுங்க. திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷன். பட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 மார்ச் வரைக்குமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டென்ல இந்த வெஹிக்கிள் இருக்குது. 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டென்ல இருக்குங்க. 2013 மாடலு, சிங்கிள் ஓனர், 85,000 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டென்ல இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஆல்டோலே நல்லா தெளிவான வெஹிக்கிளுங்க இது. 2.40 கோட் பண்ணுறாங்க. 2013 model, single owner, well company மெயின்டைனுங்க. எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கம்பெனியில் தான் விட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வீவர்ஸ், இந்த ஆல்டோவை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
கைஸ், உங்கள்கிட்ட ஒரு 50,000 ரூபா கையில் இருந்தால் போதும். இந்த வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். மாடலும் அதிகம், பட்ஜெட்டும் கம்மி தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஃபிட்டுங்க, RXT variant, 800 சிசிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல். ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளோட ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் இன்ஷியல் பேமெண்ட்டாக ஒரு 50,000 ரூபா கட்டினாலே போதும். பேலன்ஸ் வந்து நம்ம லோனில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க. பாடி கண்டிஷனும் சரி இன்ஜினும் சரி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 3.10 கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸ், அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.